நாம் சிவபெருமானை வழிபடவில்லை, அவராக நம்மை ஏற்றுக்கொண்டார், அவராக நம்மை ஆட்கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த உலகத்தில் பல நூறு கோடி பேர் இருக்கிறாங்க. நம்மளும் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறோம் இல்லைங்களா, சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது. நம்முடைய குருமார்கள் சொல்லியிருக்கிறார்கள், நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் வந்துட்டு அதில் உள்ள தாற்பயத்தை உணர்ந்து அறிந்தவர்கள் கூறியிருக்கிறார்கள், அந்த சிவத்திலே திளைத்தவர்களும் கூறியிருக்கிறார்கள். இவ்வளவு அற்புதமான உணர்வானது வேற எந்த இடத்திலையும் கிடைக்காது, சிவபெருமானிடத்து மட்டுமே கிடைக்கும் என்பதை ஆணித்தனமாக கூறியிருப்பார்கள். ஆனாலும் அத்தனை நூறு கோடி பேர்களும் வந்துட்டு சிவபெருமானை வழிபடுகிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது இல்லையா? அவராக யாரை ஆட்கொள்கிறாரோ, அவராக யாரை விரும்பி ஏற்றுக்கொள்கிறாரோ அவரால் மட்டும்தான் சிவ வழிபாடு செய்ய முடியும், சிவனை கையெடுத்து கும்பிட முடிகிறது. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள்